எப்படியா தீவிரவாதமாக தெரிந்தது, எப்படி பயங்கரவாதமாக தெரிந்தது என்று நெஞ்சு வெடிக்க ஒருவன் பேசினான். பேசியவன் பெயர் செந்தமிழன் சீமான், எம்முடைய அண்ணன். சன் நியூஸ் தொலைக்காட்சி தன் வாழ்நாளிலேயே அவன் செஞ்ச உருப்படியான ஒரே வேலை எங்க அண்ணன் பேச அன்னைக்கு நேரலையில காமிச்சதுதான் அவன் செஞ்ச வேலை. அப்ப அப்படி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழீழத்து மண்ணு மண் தமிழீழத்து மண்ணுக்காக மக்களின் இனப்படுகொலையை கண்டித்து எங்கள் அண்ணன் சீமான் பேசிக் கொண்டிருந்த போது நடிகர் விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார்? என்ன செய்து கொண்டிருந்தார்? ஏ தில்லு முள்ளு வள்ளியம்மா, தில்லிருந்தால் நில்லடிமா, தில்லாலங்கடி ஆடுவோமா, திருட்டுத்தனம் பண்ணுவோமா, குத்தமா ஆத்தா குத்தமா, சொல்லடிமா, சாஞ்சிக்கலாம் சம்மதமா, உளவள நீ எம்மா எம்மா, உளவள நீ எம்மா எம்மானே குருவி படத்தில் திரிஷாவின் இடையை பிடித்து ஆடிக்கொண்டிருந்தார் திரு விஜய் அவர்கள். நன்றி விசுவாசத்திற்கு பெயர் போன தமிழ் சொந்தங்கள் உங்களை பார்த்து நாங்கள் கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். தமிழீழத்து மண்ணுக்காக, தமிழ் மக்களின் இனப்படுகொலைக்காக நெஞ்சு வெடிக்க பேசி பேசியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கை வாங்கி சிறை சென்று வந்த சீமானின் பக்கம் நிற்கப் போகிறோமா? முள முள நீ எம்மா எம்மா திரிஷாவின் முதுகை பிடித்து ஆடி கிடந்த விஜயின் பக்கம் நிற்கப் போகிறோமா? அறிவார்ந்த மக்கள் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் தான் திரையிலிருந்து வந்த உடனே ஸ்ட்ரைட்டா சிஎம் தானே? அப்படியா? நடிகர் சூர்யான்னு ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும். நடிகர் சூர்யா அவர் விஜய் அளவுக்கு ரொம்ப பிரபலமான நடிகர் இல்லை, அவ்வளவு சிறந்த நடிகரும் இல்லை, சம்பளமும் அவ்வளவு சம்பளம் இல்லை. ஆனால் அந்த நடிகர் சூர்யா தான் சினிமாவுல சம்பாதிச்ச காசு இருக்கு பாத்தீங்களா, சம்பள காசு, அந்த காசை மிச்சம் பண்ணி அகரம் பவுண்டேஷன் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு அந்த அறக்கட்டளை மூலமாக நல்ல மதிப்பெண் பெற்றும் படிக்க வழி இல்லாத பிள்ளைகள், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், வழி இல்லாத பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் கட்டி பல நூறு பிள்ளைகளை மருத்துவராக ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் கேட்கிறோம், சூர்யாவால் செய்ய முடிந்ததை நடிகர் விஜய் அவர்களை உங்களால் செய்திருக்க முடியாதா? செய்திருக்க கூடாதா? நடிகர் கார்த்தி அவர் உழவன் அறக்கட்டளையை ஆரம்பிச்சு விவசாயத்தை பாதிக்கப்பட்டவங்க, கடன் கட்ட முடியாதவங்களுக்கு எல்லாம் நடிகர் கார்த்தி உதவி செய்கிறார். விஜய் செய்ததை உங்களால் சொல்ல முடியுமா? கேள்வி பாலான்னு ஒரு தம்பி, அவன் இப்பதான் வளர்ந்து வந்தான். உடனே வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்நிய கைக்குலி கைக்குலிங்கிற மாதிரி சித்தரிச்சு அவனே ஒரு தினக்கூலி, அவன் சம்பாதிக்கிற காசுல அவனால முடிஞ்ச உதவியை இந்த மண்ணுக்கு மக்களுக்கு பண்ணலாம். விஜயால செய்ய முடியுமா? அப்ப அப்ப இது எதற்குமே தகுதி இல்லாத திரு விஜய் அவர்கள் எங்களை பார்த்து கை நீட்டுகிறார். எப்படி? அவன் என்ன சொல்றான்? சீமான் ஸ்டாலினை சந்திச்சு பெட்டி வாங்கிட்டாருங்க, சபரி சந்தித்த பெட்டி வாங்கிட்டாருங்க. இப்ப ஒரே விஜயத்தான் இருக்கிறாரு. திமுக எதிர்ப்ப சீமான் கைவிட்டார்.